ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா வந்து எங்களை வந்து ஏமாற்றிட்டாங்க, இது வந்து நியாயமே வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து புலம்பலோடு பார்த்தீங்கன்னா ஜோஸ் பட்லர் வந்து பேசியிருக்காருங்க. நாலாவது T20 game இந்தியாவோட இங்கிலாந்துக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேம். ரீசன் என்ன அப்படின்னா, இப்போ இந்த கேமில் வந்து அவங்க ஜெயிச்சே ஆகணும். ஜெயிக்கலைன்னா தொடரை வந்து நம்ம வந்து ஈஸியாக கைப்பற்றிடுவோம். அது இங்கிலாந்துக்கு வந்து பெரிய ஒரு இழப்பாக வந்து போயிடும். அதுவும் இப்போ இருக்க இங்கிலாந்து ஸ்குவாடை பார்க்குறப்ப எல்லாருமே நல்ல பிளேயர்ஸு, ஒரு வேர்ல்ட்லேயே வந்து ஒரு பெஸ்ட்டான ஸ்குவாடை பார்த்தீங்க அப்படின்னா வந்து வச்சுருக்காங்க. அப்படி இருந்து ஜெயிக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து இங்கிலாந்து அணிக்கு வந்து பெரிய ஒரு சிக்கலாக வந்து மாறும். அந்த மாதிரி சூழலில் தான் நாலாவது T20 நடந்துச்சு. அதில் நம்ம இந்தியா வந்து ஃபஸ்ட்டு வந்து பேட் பண்ணாங்க. இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா டக் அவுட்டு ஒரு 3 பேர் வந்து டக் அவுட்டு. அதில் ஹர்ஷதீப் சிங் வந்து டக் அவுட் ஆனார், ரன் அவுட்டு, அவர் பவுலரு. பட் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட 2 பேர் வந்து duck out. Tilak Varma duck out, Suryakumar Yadav duck out. Suryakumar Yadav வந்து இந்த சீசன் முழுக்கவே பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபார்ம் அவுட்டில் தான் வந்து இருக்கார். அதே மாதிரி சஞ்சு சாம்சனும் இந்த சீசன் முழுக்க ஃபார்ம் அவுட்டில் இருக்கார். ஒரு ரன் மட்டும் தான் சஞ்சு வந்து அடிச்சிருப்பார். அபிஷேக் சர்மா மட்டும் 29 ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். அப்போ அந்த முதல் 4 விக்கெட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே வந்து போயிருச்சு. ஏன்னா 57 ரன்னுக்குள்ளாரே 4 விக்கெட் வந்து போயிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு 3 பேர் பிளேயர்ஸ் வந்து நல்லா ஆடி இருப்பாங்க. ரிங்கு சிங், சிவம் தூபே மற்றும் பாண்டியா. ரிங்கு சிங் வந்து 26 பந்தில் 30 ரன்னு, 4 4 ஒரு 6 அடிச்சிருப்பார். ரிங்கு வந்து விக்கெட் விட்டக்கூடாது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணார். சிவம் தூபே வந்து 34 பந்தில் 53 ரன். தூபேயை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ ஒரு மாற்று வீரராக தான் பார்த்தீங்கன்னா இவர் வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. ஏன்னா நிதிஷ்குமார் ரெட்டி வந்து இருந்தார், அவருக்கு மாற்றாக சிவம் தூபே உள்ளே கொண்டு வந்தாங்க. 34 பந்தில் 53 அப்படிங்கிறப்ப ஒரு நல்ல ஸ்கோரு, 7 4 2 6ன்னு மேட்சுக்கு இந்த நம்ம டீமுக்கு வந்து தேவைப்படுற சமயத்தில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து சூப்பராக வந்து அசத்திருப்பார். பாண்டியாவும் வந்து 30 பந்தில் 53 ரன் வந்து அடிச்சிருப்பார், 4 4 4 6 அடிச்சிருப்பார். ஸோ இவங்க 3 பேரும் கடைசி நேரத்தில் நல்லா ஆடினதுனால தான் இந்தியா வந்து 181 ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. அதே மாதிரி அடுத்து வந்து இங்கிலாந்து வந்து ஆடினாங்க. அவங்க 166க்குலாம் வந்து ஆல் அவுட் ஆனாங்க. இப்போ இதில் வந்து இங்கிலாந்து அணி வந்து பேட் பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா தரப்புலேருந்து எடுத்துக்கிட்டோன்னா அதிகமான விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றினது ஹர்ஷித் ராணா. 4 ஓவர் போட்டு 33 ரன்னை விட்டு கொடுத்து 3 விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றியிருப்பார். இப்போ வந்து ராணாவால் தான் பிரச்சனை ஆரம்பிச்சுது. ராணாவால் தான் இந்தியா வந்து இங்கிலாந்தை ஏமாற்றிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பட்லர் வந்து பேசியிருக்காரு. ஏன்னா இப்போ இந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா சிவம் தூபே வந்து கடைசி நேரத்தில் வந்து ஆடும் பொழுது பால் வந்து அவருடைய தலையில் வந்து பட்டிருக்கும். அந்த கன்கஷன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அந்த மூளை அலர்ஜி அப்படிங்கிற மாதிரி, அதாவது தொடர்ந்து இவர் ஆட வேணாம், இவர் வந்து அப்சர்வேஷனில் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆடக்கூடாதுன்றவாங்க. அப்போ இவருக்கு மாற்றம் இன்னொரு பிளேயரை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ புதிய cricket விதிமுறைப்படி அந்த மாதிரி நம்ம வந்து ஒருத்தர் வந்து உள்ளே கொண்டு வரலாம். அந்த மாதிரி இவரை வந்து நம்ம யார், நம்ம சிவம் தூபேவை வெளில அனுப்பிட்டு அவருக்கு மாற்றம் நமக்கு வந்து ஹர்ஷித் ராணா உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. யோசிச்சு பாருங்கள், இப்போ ஹர்ஷித் ராணா மட்டும் இல்லை அப்படின்னா இந்திய அணியில் வந்து பவுலர்ஸ்ன்னு பார்க்குறப்ப வேகப்பந்து வீச்சில் நமக்கு ஹர்ஷதீப் சிங் மட்டும் தான் இருந்தார். அடிஷ்னல் சப்போர்ட்டுக்கு பாண்டியா வந்து இருந்தார். சிவம் தூபே வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயர் தான். பட் இருந்தாலும் பெருசாக அவருக்குலாம் ஓவர் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் அவர் வெளில போனதுனால IPL எப்படி இம்பாக்ட் பிளேயர் வருவாங்களோ அந்த மாதிரி வந்து நமக்கு வந்து ஹர்ஷித் ராணா உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அவர் வந்து நம்ம டீம் ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணமாக இருந்துட்டார். இப்போ இதை வந்து குறிப்பிட்டு தான் பட்லர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, டிப்ரெஷனாக வந்திருக்கு. இந்தியா வந்து எங்களை ஏமாற்றி தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. தூபே வந்து வெளில போகிறாருன்னா அவருக்கு ஈக்குவலாக வந்து பேட்டிங் பவுலிங்கில் வந்து நல்லா பர்ஃபார்ம், அவருக்கு ஈக்குவலான ஒரு பிளேயரை தான் உள்ளே கொண்டு வரணும். தூபே வந்து ரீசெண்ட் டைமாக பவுலிங்கில் பெருசாக ஃபார்மில் கிடையாது. பேட்டிங் அவர் வந்து ஒரு பேட்டரு. அப்போ அவர் மாதிரி இருக்க ஒருத்தரை தான் உள்ளே கொண்டு வந்திருக்கணும். ஆனால் அவருக்கு மாற்றம் வந்து பவுலரான ஹர்ஷித் ராணா வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. அவர் வந்து பயங்கரமாக வந்து பால் போட்டு எங்ககிட்டேருந்து வெற்றியை வந்து பறிச்சிட்டாரு. இந்த விஷயம் வந்து எங்களுக்கு வந்து நியாயமாக வந்து படலை. இந்தியா வந்து ஏமாற்றி தான் எங்களை வந்து ஜெயிச்சிருக்காங்க. ரொம்ப வந்து ஒரு டிப்ரெஷனாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பட்லர் வந்து பேசியிருக்காரு. நன்றி.